வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
பொறுமையா வந்துருப்பாங்க. அடியில குடிக்கல குடிக்கல, சூடு ஏறி போச்சு. ஏய், கீழே பிடிக்கல, கீழே பிடிக்கல.
திருக்காம்பல் அணிந்து கொண்டா மனம மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருக்காம்பல் அணிந்து கொண்டா மனம மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்விலெல்லாம் வளமை பெருகுதா, வருவாதாம் வாழ்விலெல்லாம் வளமை பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது.
நல்ல கட்டம் நல்ல கட்டம்.
அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரம
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
ஆமா ஆமா, நல்லா பெல்ட் போட்டு நல்லா பெல்ட் போட்டு.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? அரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி.
23வது வார்டு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர்
நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீ நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போனி
உன்னை பாடு பாடு பாடு.
நாளே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி.
வந்தவாசி ரோடு, தாராபுரம் காடு, பாடு
நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதானில் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? ஆறும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வேலைக்காரன் நாய் வேலைக்கு வந்து கூலி செய்யனாக்க மைக்க பிடிக்கிற மைக்க பிடிக்கலாமா?
ஆ அது பழக்க தோசை கம்னு.
பழக்க தோசை
ஐயா அவளுக்கு புடிச்சாதான் பேச்சு வருங்க.
யார்
இல்ல கச்சேரியில போய் பாடுறது.
சுசீலா
சப்ப வாயாவா? ஏ வாய பாரா.
வாய். டேய்
எந்த பேச்சுக்கிறா நல்லா
நான் பஞ்சாமிர்தம் வாயில போடுவாங்க. பஞ்சாமிர்தம்
எழுவு இன்னைக்கு மாங்கல்லி வாங்குறாங்க. உங்க பேர் இழுத்துன்னு வா. அப்படியே அப்படியே இழுத்துன்னு வா, இழுத்துன்னு வா.
இல்லைங்க.
ஏய் ஏய் பாவாடை தூக்கக்கூடாது. பாவாடை தூக்கினா பத்து ஆபத்து வரும்.
பாபடி ஏடி வேலைக்கு வரல?
ஆமா, நான் தாங்க சொன்னேன். இத பாருங்க.
நீ சொன்னியா?
ஆமா, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான் வந்திருக்காங்க.
வெளியே ஒரு சென்று படிச்சாங்களா?
ஆமா,
படிக்கலாமா?
படிப்பா யார கேட்டு படிக்கிறாங்க?
படிக்கலாமா?
யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
அடங்கம்மா உங்க பொண்ணு ஆளுகிட்ட வாங்க
ஏன் உங்களை கேட்கணும்?
ஏய் வேலைக்கார நாய் நீங்க, கூலி தரத்தை நானு
மானவரி ஆச்சு கிடக்கும். ஆமா
கஷ்டப்பட்டு நானியா?
முன்னாடி கஷ்டப்படுறா நான் பாடுறா
அட பாவீங்களா, உருப்படுவீங்களா? நீ
அட பாவிங்களா சொல்லப்படாது.
உருப்படுவீங்களா நீங்க?
ஏய் அடிங்கம்மா ஓத்த சந்து பண்ணி அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
யோ, காலையில 6 மணிக்கு வந்து குனிறியா?
குடிலையா
சாயந்தரம் 6 மணிக்கு தான் நிமிடுறேன்.
போவே
உனக்கு குனிகிற வேலை,
ஆமா, அவளுக்கு எனி டைம் குஞ்சுன்னு தான் இருப்பான்.
குடிக்கிற வேலையா?
அப்புறம் குனிகிற வேலை.
எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
நிக்கிற வேலையா?
டேய்
யாரு
அவளுக்கு முன்னாடி அடிக்கக்கூடாது.
வேலை நின்னு வாங்குறத சொல்லு.
அதுதான் சொல்றேன் நானும்.
அவ குடியணும், நீ வேலை வாங்கணும்.
அதானே.
நடுநடம். டேய்
ஏய் அது தினமும் ஜம்மில வந்து சூரியன் உதயப்பதற்கு முன்பதாக சேத்துல காலை வச்சு அந்தி சாய்ந்த பிறகு சூரியன் மறைந்த பிறகு சேத்துல வர
சொல்றா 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 சொல்றா.
ஒரு குண்டு சும்பத்தை சேர்ந்து வேண்டு குண்டு சும்பத்தை சேர்ந்து
எதுக்குடா சொல்றா?
ஃப்ரீயா போகுது, ஃப்ரீயா போகுது.
தூண்டி விட்டுலாம் போ.
நான் லேசா கோமியை ஊத்துறான், வீட்டுல போய் தெளிச்சுக்கோ, மீதி இருந்தா வாயில ஊத்திக்கோ.
அது என்ன புளிய தீர்த்த மாட்டாங்க.
மனுஷி கல் எங்க வந்து சீண்டுவ.
சொல்றா விளக்கமா.
மீன் குழம்பு வாசனை வருது.
வாங்க நீங்க.
ஊர்ல போய் துண்டு வந்தான்ல.
வீட்டுல போய் தூண்டு வந்தான் நான்.
மம்மி யாருமா உங்க?
அம்மா ஏமா வந்தது வராதமா இப்படி போட்டு அடிக்கிறாங்க?
யார் தெரியுமா?
யாருமா?
இவ தம்மா ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா வேலைக்கு போடலாம் அடிக்கிறாங்களா?
ஆமா,
அம்மா,
என்னடி செய்வது? காலமெல்லாம் இவங்கிட்ட அடி உத வாங்கி உங்களை இவ்வளவு பெரிய ஆளா.
அதுக்காக நீங்க தினந்தோறும் அடி வாங்கணுமா?
என்னடி செய்வது?
அம்மா
இனிமே நீங்க வேலைக்கு ஜமீனுக்கு போக வேண்டாம்.
ஐயோ, 4 பேர் மனுஷனா பொழைக்கணுமே, என்ன செய்யறது
பயப்படாதங்க, பயப்படாதங்க, கம்முனு.
அம்மா உங்களுக்கு ஒண்ணு புரியவே இல்லை. நீங்க சேத்துல காலை வைக்கிற வச்சு அவனுங்க சோத்துல கை வைக்கிறானுங்க.
அவங்க சோத்துல கை வைக்கிறாங்க.
தெரியலையே அவங்களுக்கு.
அவனுங்க அவனுங்க அவனுங்க.
அது அவனுங்களுக்கு தெரியல. அவனுக்கு நான் புரிய வைக்கிறோம்.
ம்
நீங்க வேலைக்கு போகாதீங்க.
என்னடி அவங்கள பெரிய சொல்றதுக்கு
எப்பமா எப்ப கைது அடிச்சாங்களோ உயிரே போனா கூட வேலைக்கு போக கூடாது.
அம்மா இத பாருமா,
வா வா
என்னடி அவங்க கிட்ட யாரா கூட பேச.
போமா போமா
போங்கம்மா முதல்ல.
போ முதல்ல
போ, உள்ள போ. வணக்கங்க.
நேரம் கிடையாது. அதெல்லாம் மொத்தம் வணக்கம் சொல்றவங்களாம்
என்னடி இது?
அவன்கிட்ட நான் பேசுற ஓதப்பட்ட வாங்கிட்டேன்.
சரி,
உம்மால உதப்பட்டெல்லாம் பேசினா மொத்தம் 3 பேரையும் கருப்பாயிச்சுடுவேன்.
என்னடா
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த
யாரு நீயா?
3 வணக்கம் வணக்கம் சொல்ல கம்பெனி குத்துறாங்கல்ல.
நமது கிராம சேர்ந்து நமது மதிப்பு.
அச்சு போடுறா.
போடி கம்முன்னு.
ஏய், நான் உதப்பட்டனா ஐயா?
ஏய் யாரா ஒரு ஆள் என்ன வச்சீங்க, ஒருத்தா மூணு பேர் இருக்கிறோம்,
நீ தாண்டா. இப்ப
டேய்
ஒன்னும் பண்ண முடியாது.
ஆமா, இரு இருடி.
உம்மால கருப்பு அழிச்சிடுவான்.
ஏய்
எப்படி ஆயிப்பு?
முதல்ல யார வைக்க போறா?
என்னடா வேகமா போற வண்டி ஸ்பீடு பிரேக்ல யாருன்னா பொறுமை ஆயிடுமா? அது மாதிரி ஸ்லோ ஆகுறா.
பாடிச்சா வாங்கினா தானே தெரியாதடா. உனக்கு என்ன கிடைக்குச்சா?
பாடிசா.
கெட்ட மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்குதுடா. பாய் கம்முன்னு அந்த பண்ணு குள குளமா போச்சு. இதே மூஞ்சில தண்ணி வருது.
சரி, இங்க பாருங்க, நீங்க 3 பேர் இருக்கிறீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
சரி ஏங்க
இதுக்கு தான் தேவடா போய் ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டா ஜட்டி மேல போட்டா ஜமீன்தார் யாருக்காகலாம்? What is this nonsense?
ஜட்டி மேலகதா?
பின்ன
ஏய், ஜட்டி உள்ள போட்டா சதமன், ஜட்டி மேல போட்டா
ஏய்
சூத்திரமேன்.
சூப்பர் மேன்ரா.
சூப்பர் மேன் இல்ல, சுத்தமான மென்டல் மேன்.
யார்
என்ன பின்ன அவளுக்கு கோபப்படுகிறே?
ஐயா
ஏய், 1000 வேலைக்கு அதிபதியாக திகழக்கூடிய சந்திரசேகர் ஜமீன். ஏய் ஏய், அது மைய அழிஞ்சிட போகுது, நீ முறிச்சு கிடக்குற.
இவரா? ஏண்டிய இவனா?
வாங்கடி அச்சுடா.
வாழ்க்கை என்பது
என் பூண்டு மேல ஏறு.
சுத்தம் பண்றான்?
இல்ல ரசம் போட்டு சாப்பிடு.
ராஜா செவுத்துல அடிக்கிற பந்து மாதிரி வாழ்க்கை.
இல்ல களவு பஸ் ஸ்டாண்ட்ல வித்து காட்டுற மாதிரி இருக்குது.
அவரு வித்த காட்டுறவர் இல்ல, மாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல ஐஸ் விற்கிறவர் அவரு.
ஐயா, இனிமே வேலைக்கு வர முடியாது, வர முடியாது, முடியாது.
வேலைக்கு வர்ற முடியடா.
ஆமா.
எடுக்குதா
ஆ,
கடவுள் ஏன் கல்லானான்
ஐயா
வந்துட்டாரு.
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் வந்துக்கிறாரு இப்பதான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், நீ கோபித்தை கொண்டவன் உண்மை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
அம்மாடா ஊசி போற ஊசி.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அரசாட்சி
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
தன்னை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது.
அவன் சாட்சி. அரங்கத்தில் வராதே அவன் சாட்சி. கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்ற.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில்
ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
ஏய் டேய்
ஐயா
யாரையா நீங்கள்?
வந்துக்கிறாரியா கமல்ஹாசன் இப்பதான். அடே போயா அதானே. ஏய் எங்களை யாரு கேக்குற? நீ யாருடா முதல்ல?
ராஜா, I am ராஜா.
அடடே யாரா அவன்? கூச்சா கூச்சா வாடா நீ. நீ யாரு எவரு இங்க வரணும் என்ன யாரு உங்கள?
யார் தெரியுமா?
யாரு?
வேலாயுதனுடைய மாமி, அவருடைய அண்ணன் மகன் நான்.
ஓ ஆ
நானும் இவரும் திருமணத்தை சென்று போகிறோம்.
ஏய் ஆ அடிமையா எழுதி வச்சுக்குதா?
இனிமே உங்களுக்கு அடிமையெல்லாம் இருக்கவே முடியாது. என்ன சட்டம் எழுதியா வச்சுக்குது? ஓ,
சட்டத்தை ஏற்ற உன்ன போல ஆள் என்ன போல ஒரு ஆள் தான்டா. ஆள் ஏத்துனா தான் இன்னைக்கு வருகிறாடே. மாவன வேலைக்கு வர முடியுமா முடியாதா?
உயிரை விட்டாரு.
சாட்டை கொண்டு வேட்டையாடி சக்க சக்கையாக பிளத்தெடுத்து காக்கை கழுதுக்கிறாக்கள சரி, உயிரே போட முடியாது.
இரு சாமி, சாமி இரா.
போங்கடா போண்டா முகானுங்களா.
வேண்டாம் பாக்குறவங்களுக்கு தெரியும் யாரு போண்டா முக்குன்னு. ஆம்பளை பேசும்போது எப்பேற்பட்ட பொம்பளையா இருந்தாலும் வாயை மூடி இருந்தா அதான் பொம்பளைக்கு அழகு.
டேய், ஒரு ஆம்பளை அக்கறை ஆம்பளை பேசிருக்கணும்.
டேய், என்னது ஆம்பளைங்க தான் பேசினாரும் அவன் ஆம்பளையா இப்ப டவுட் ஆகுது எனக்கு.
அதை விட்டு பொம்பளை என்ன வந்து பேசுறேடா.
டேய் ஏன்
உன்னை பேச விட்டு அவன் அமைதியாகிறானே.
டேய் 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 டேய்
கனகே
அம்மா குழந்தை, ஆம்பளை யாரா இருந்தாலும் சரி பாய சுருட்டினா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். எப்படியாப்பட்ட பொம்பளையா இருந்தாலும் வாயை சுருட்டினா வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை அடக்கினாதாம்மா உங்களுக்கு வாழ்க்கை. ஏய், இவன் வேலைக்கு வர முடியாது.
ஓ, உயிரை விட்டாலும் விடுவையா இதே இடத்துல வேலைக்கு வர மாட்டோம்.
உயிரா வேலைக்கு
அடிமை இருக்கவே மாட்டோம்,
வேலைக்கு வர முடியாது.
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 வாய் சொல்லி தலை முட்டு சொல்லுவாங்க ராஜா.
என்ன சொல்ற?
என்ன ஐயா, நம்ம ஜமீனுக்கு அடிமை நாயா இருந்தவங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் புரட்சி எழுதுறாங்க. 2 20 ஆகும், 20 40 ஆகும், 40 400 ஆகும்.
400 ஆகும்.
இந்த முட்டத்தூர் கிராமத்துல நமக்கு அடிமையா இருக்கிறவங்க ஒரு வார்த்தை எழுத்து பேச அருகதை இல்ல. இன்னைக்கு கூலிக்கு மாற அடிக்கிற வேலைக்காரன் நாய் இவன் நம்மளுக்கு எழுத்து பேசுறான்.
ஏய், கூலிக்காரன் நாய் நாங்க இல்லைன்னா முதலாளி நீங்க இல்லையா?
டேய்,
முதல்ல
நாங்கள் இல்லையா?
நாங்க கொடுக்கற சம்பளம் தானே உனக்கு பணம்.
இப்ப
நாங்க வேலை செஞ்சதாயா உனக்கு?
ஏய் பத்தா என்ன பேசிருக்கிறா?
ஏய்.